இல்லைன்னா வாழ்க்கையே கிடையாதுங்க. நம்ம நம்பகத்தன்மையை நிறைய பேர் மேலே வைக்கிறோம். அதுவும் நம்ம வாழ்க்கையில நம்ம இவங்க தான் நம்மளுக்கு துணையாக இருப்பாங்க, இவங்க நம்ம கூட வருவாங்கன்னு ஒரு நம்பிக்கையை வைத்து நம்ம வாழ்க்கையை கொண்டு போகும்போது, இல்லை உங்கள் நம்பிக்கை வேஸ்ட்டு, நீங்கள் என்கிட்ட எதிர்பார்க்கிறது வேஸ்ட்டு அப்படின்னு நம்மளுக்கு புரிய வச்சு நம்மளுடைய நம்பிக்கையில் ஒரு ஏமாற்றத்தை கொண்டு சுமக்கக்கூடிய கும்பராசினியர்களே, உங்களை விட்டு சென்ற ஒரு உறவு திருப்பி உங்களை தேடி வரப்போகுது. அதாவது நீங்கள் ஒரு உறவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தாய், தந்தை, ஒரு லவ்வர், கணவன், மனைவி, ஒரு குழந்தையாக கூட இருக்கட்டுமே, நம்ம வாழ்க்கையில கும்பராசினியர்களுக்கு என்னதான் சனி பகவான் அதிபதியாக இருந்தாலும் மனசு ரொம்ப இலகின மனசுங்க. ஒரு அன்புக்கும் ஒரு ஷோல்டர்ல மேய்ந்த தலை சாஞ்சு தூங்குறதுக்கும் ஆசைங்கிறது எதிர்பார்ப்பாங்க. மனசுல இருக்கக்கூடிய வலியை வெளிப்படையாக சொல்லாமல் நம்மளை பற்றி யாரும் கேர்டேக் பண்ணலனாலும் பரவாயில்ல, நம்மளுக்குன்னு ஒரு ஆள் இருக்காங்க. இப்போ ஒரு கிரிக்கெட் மேட்ச் எடுத்துக்கிறோம், சேர்ந்து ரெண்டு பேர் ஓடினாதான் அதில் ரன். அது மாதிரி நம்ம யாருக்காக வாழ்கிறோம், எதற்காக வாழ்கிறோம் என்கின்ற அந்த புரிதல் கும்பராசினியர்களுக்கு அதிகமாக தேவைப்படும். மனசு ரொம்ப குழந்தையை விட குழந்தையை விட இலகியவர்கள் இந்த கும்பராசினியர்கள். ஆனால் சோதனைகள் அதிகமாக சந்திப்பவர்களும் கும்பராசிக்காரங்க தான். அப்பேற்பட்ட கும்பராசிக்காரங்க தன்னுடைய வாழ்நாளில் நிறைய கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க, நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க, நிறைய அன்பு, துரோகம், நம்பிக்கை, ஏமாற்றம் நிறைய சந்திச்சாலும் எவ்வளவு பிரச்சனையை மீறி வந்தாலும் இல்லைங்க எனக்குன்னு ஒரு உறவு வேணும், எனக்குன்னு ஒரு அன்பு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை கண்டிப்பாக வேண்டும் அப்படின்னு அவங்க மனசுல தோணுது பாருங்க. ஒரு ஏக்கம், ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு அன்பை யாராவது காட்ட மாட்டாங்களா அப்படிங்கிற அவங்களோட ஆசையில அடிக்கடி மண்ணள்ளி விழுந்துருது. ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி கொண்டு போய் லாஸ்ட்ல நம்மளுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துச்சுன்னா நம்மளுக்கு எவ்வளவு வலிக்கும். அந்த வலியும் வேதனையும் நிறைய கும்பராசினியர்கள் சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி சந்திக்கும் போது கடந்த காலங்களில் இல்லை இந்த உறவு எனக்கு ரொம்ப ரொம்ப தேவையான உறவு, இந்த உறவு இல்லாட்டா என்னால் வாழ முடியாது அப்படின்னு நம்பி ஒருத்தர் மேலே நீங்கள் ஒரு அன்பை வச்சுருக்கீங்க. அந்த அன்பை அவங்க ஏமாற்றி உங்களிடம் சொல்லாமல், உங்களிடம் தெரிவிக்காமல், எதுவுமே சொல்லாமல் வேறு ஒரு நபருடன் இல்லை வேறு ஒரு நபரை சார்ந்து அவர்கள் பயணிக்கும் போது உங்களுக்கு எப்படி வலிக்கும்?
அப்படி செல்லும் ஒரு நபர் நம்மகிட்ட திரும்பி வருவாங்களா அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா நிறைய கும்பராசினியர்களுக்கு இருக்கு. அதாவது கணவனோ மனைவியோ நம்மளை விட்டு போறாங்க, இல்லை நம்ம லவ்வர் நம்மளை விட்டு போறாங்க, இல்லை நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்த பெண் மகன் இல்லைங்க நான் லவ் பண்றேன், நான் அவங்களோட எதுவுமே பேச மாட்டேன், நான் அவங்கள விட்டு போறேன் அப்படின்னு சொல்லும்போது எவ்வளவு வலிக்கும். ஒரு வாழ்க்கையை நம்ம இவங்க தான், இது ஒன்றும் ரேஸ் குதிரையோ சீட்டாட்டமோ கிடையாதுங்க. நம்ம ஒரு காடு இல்லைன்னா இன்னொரு காடு, இந்த குதிரை இல்லைன்னா அந்த குதிரைங்கிற மாதிரி இதுதாங்க வாழ்க்கையே. அப்பேற்பட்ட அந்த வாழ்க்கை நமக்கு எகெயின்ஸ்டா, அதாவது நம்மளுடைய ஆசைகளுக்கும் நம்மளுடைய உண்மைகளுக்கும் நம்மளோட அன்புகளுக்கும் எகெயின்ஸ்டா திரும்பும் போது உங்களுக்கு எப்படிங்க இருக்கும்? எவ்வளோ வலி வேதனை இருக்கும். ஏன்னா எதையும் எதிர்பார்க்காமல் நீங்க இல்லை இவங்க நம்ம கூட டிராவல் பண்ணுவாங்க, இல்லை நம்ம கவலைப்பட வேணான்னு போயிட்டு இருக்கும்போது, அட உங்களை யார் நம்ப சொன்னா, உங்களை யார் நீங்க மேலே அக்கறைப்பட சொன்னது, நான் சொன்னேனா அப்படின்னு சொல்லி உங்களை வச்சு செய்யும் போது உங்க மனசுல தோணும் பாருங்க ஒரு வலி. அதாவது இன்னும் சில பேர், நான் அந்த பழமொழியை சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா இவங்களை நம்பி இந்த டோட்டல் வாழ்க்கையுமே விட்டுருப்பாங்க. நல்ல நண்பர்கள், கணவன் மனைவி, தாய் தகப்பன்கள், நல்ல நண்பர்கள், நேரம் காலம் அனைத்தையும் இழந்து கண்மூடித்தனமாக சுத்துவாங்க. அந்த கண்மூடித்தனமா சுத்துறதுங்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்தும். அந்த இழப்பு எப்படி தெரியுமா இருக்கும்? என்னன்னா நம்ம இவ்வளவு தூரம் ஏமாந்து இவ்வளவு தூரம் அன்பை வச்சு எப்படி செஞ்சுட்டாங்களேன்னு ரொம்ப லேட்டா ரியலைஸ் பண்ணும்போது அவர்களுடைய நிகழ்காலம் இறந்த காலமாக மாறிடும். அதாவது ப்ரெசன்ட் பாஸ்டா மாறி இருக்கும். நம்ம இதற்கு ஒரு சொல்யூஷன் இல்லையான்னு நிறைய கும்பராசிக்காரங்க கேட்குறாங்க. இந்த வீடியோட கடைசியில கண்டிப்பாக உங்களுடன் இருந்த ஒரு உறவு உங்களை விட்டு சென்றவுடன் திருப்பி உங்கள்கிட்ட வர்றதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும், எது செஞ்சா பெஸ்ட்டு அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறேன். ஏன்னா காமனா இந்த விஷயத்த கும்பராசிக்காரங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா தன்னுடைய நீண்ட நாள் பிரச்சனையை சரி செய்வதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். அதுவும் கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நபரையும் எந்த ஒரு உறவையும் அவ்வளவு சீக்கிரமா இழக்கவே மாட்டாங்க. காலமும் நேரமும் பொன் போன்றது என்பதை உணர்ந்த அவர்கள் அன்பை மிக மிக வெகுமதியாக நினைப்பார்கள். ஒரு பணமோ நகையோ ஒரு சொத்தோ எல்லாத்தையும் தாண்டி எனக்குன்னு உண்மையான அன்பு இருந்தா போதும், இது அத்தனையும் வேண்டாம் நவுத்தி வச்சுட்டு வரவங்களுக்கு தன்னுடைய ஐம்பது வருட காலங்களில் ஏற்பட்ட ஏமாற்றம் மாறாதா? பதினைந்து வருடங்களாக ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்த அந்த உறவு நம்மளை விட்டு சென்று விட்டதே என்கின்ற வருத்தமும் ஒவ்வொரு கும்பராசினியர்களுடைய வாழ்க்கையிலும் அதிகமாக பிரதிபலிக்கிறது. அதாவது கும்பராசிக்காரங்க தன்னை விட்டு போறாங்களேங்கிறது வருத்தப்பட மாட்டாங்க. என்ன காரணம் அப்படிங்கிறது ஒரு டைப்பு. இன்னொரு விஷயம், சென்று விட்டார்கள் என்பதை ஆழமாக உணர்ந்த பின்பும் வந்துட மாட்டாங்களா, பேசிட மாட்டாங்களா, நம்மளை பத்தி புரிஞ்சுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற அந்த ஏக்கமும், கடைசியாக என்றாவது ஒரு நாள் நம் வாழ்க்கை மாறிவிடும் என்கின்ற நம்பிக்கையும் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. நிறைய கடவுள் நம்பிக்கையும், ஏன் தன்னுடைய உடல் பத்தி கவலைப்படாம, தன்னுடைய சொத்தை பத்தி கவலைப்படாம, தன்னுடைய டே டு டே லைஃப்ல அவங்க ஏற்படக்கூடிய ப்ரெஷர் பிரச்சனை எல்லாத்தையும் கவலைப்படாம அவங்க ஏக்கப்படுகிறார்கள் என்பது உண்மை. இந்த வீடியோவை யார் பார்த்தாலும் சரி, கும்பராசி நேயர்களே தயவு செஞ்சு கஷ்டப்படுத்தாதீங்க. ஏன்னா கும்பராசி நேயர்களை கணவனாகவோ மனைவியாகவோ நீங்க பெற்று இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் பாக்கியவான்கள், கொடுத்து வச்சவங்க. அதே நேரத்தில் கும்பராசினியர்களே, திருப்பி திருப்பி ஒவ்வொரு வீடியோலையும் சொல்றேன்னு நினைக்காதீங்க. கடகம் கன்னி அப்படிங்கிறத மோஸ்ட்லி திருமணம் செய்யாதீர்கள். நீங்கள் திருமணம் செய்த பிறகு வரும் பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகம். கும்பராசினியர்களே, இப்பொழுது உங்களுக்கு ரெண்டு சூட்சமம் சொல்றேன். இந்த ரெண்டு சூட்சமத்தையும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கங்க. முதல் சூட்சமம், உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்து தேதிக்கு பிறகு வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த இடத்துல கூட என்ன தெரியுமா தோணும், சார் அவங்க வரலன்னா கூட பரவாயில்ல, அவங்க பேசலன்னா கூட பரவாயில்ல, அவங்க என்னை கண்டுக்கலன்னா கூட பரவாயில்ல, இந்த தீபாவளிக்கு ஒரு விஷ் வருமா, என்ன பிளாக் லிஸ்ட்லேருந்து எடுத்து விடுவாங்களா, என்கிட்ட பேசலன்னா கூட பரவாயில்ல சார், என்னை ஒரு முறை அவங்க பார்த்தாங்கன்னா போதும், நான் எந்த அளவுக்கு மன உளைச்சல் ஆயிருக்கேங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும். இல்லை என்னை விட்டு போறாங்களா ரைட், என்ன பிரச்சனைனாலும் என்னை விட்டு போனாங்கிறத சொன்னாலே போதும் அப்படிங்கிற அந்த யதார்த்தமான உள்ளுணர்வுக்கு மரியாதை அப்படிங்கிறது கண்டிப்பாக பிரதிபலன் என்ன விஷயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிய வரும் சார். அதே நேரத்தில் நீங்கள் எஃபர்ட் போட்டு கொஞ்சம் முயற்சி செய்தீர்கள் என்றால் அந்த உறவு உங்களை தேடி பின்தொடர்ந்து திருப்பி மீண்டு வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. சரி, இதெல்லாம் நடக்குது சார், ஒரு தரவு இருந்தாலும் சரி, நான் என்ன பரிகாரம் செய்தால் அவர்கள் என்னுடன் டிராவல் பண்ணுறதுக்காக திருப்பி ரிட்டர்ன் டிராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதாவது கும்பராசியின் அதிபதி சனி பகவானாக இருந்தாலும் சரி, இந்த குடும்பஸ்தானாதிபதி குரு, ஏழாம் வீட்டு அதிபதி சூரியன். ஸோ சூரியனையும் குருவையும் நாம் ஒருங்கே இணைத்து பரிகாரம் செய்ய வேண்டும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க கும்பராசினியர்களே, உங்களுடைய ரெண்டாம் வீட்டு அதிபதி குரு, குடும்பஸ்தானாதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி சூரியன். ஸோ ரெண்டுத்தையும் இணைத்து ஒரு பரிகாரம் செஞ்சீங்கன்னா சரியாகப்படும். அதுதான் பரிகாரம். கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய நவ கிரக ஸ்தலங்களில் முதன்மையான ஸ்தலம் என்று அழைக்கக்கூடிய சூரியனார் கோவில், சூரிய பகவானின் ஸ்தலம். இந்த ஸ்தலத்திற்கு உங்களுக்கு திருமண நாள் என்று நடந்ததோ, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்க திருமண நாள் என்று நடந்ததோ அன்று சென்று உங்களுடைய துணைவியோ காதலியோ எதிர்பார்த்த நபரோ வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக அந்த உறவு உங்களை நோக்கி நகரும் என்பது உண்மை. நன்றி, வணக்கம்.